எத்தே இந்தாங்க காப்பி எடுத்துடுங்க. எத்தே வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், போர் அடிக்கும். அப்படியே தெரு பக்கமா போயிட்டு யாராவது இருப்பாங்களான்னு பார்த்து கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு வரோமா, வரையலா? ஆமா மருமலை, எனக்கும் போர் அடிக்க தான் செய்யும். காப்பியும் குடிச்சாச்சு, இனிமே என்னத்த பண்ணதுக்கு? சரி வா, அப்படியே போயிட்டு வருவோம் ரெண்டு பேரும். சரிங்க தே, வாங்க போவோம். என்ன மருமலை, தெருவே வெறிச்சோடி கிடக்கு, ஒருத்தரையும் காணல. யார்கிட்ட நம்ம போய் கதை பேசுறதுக்கு? நம்ம ரெண்டு பேரும் தான் இங்கே நின்று கதை பேசணும் போல. ஆமாத்தே, தெருவுல ஒரு ஆளையும் காணல. எல்லாரும் வீட்டுக்குள்ள டிவியை பார்த்துட்டே இருக்காங்கன்னு நினைக்கேன். கரண்ட் போனாதான் வெளியில வருவாங்க போல. ஆ மருமலை, பங்கஜா வந்துட்டா. இவளை வச்சு கொஞ்ச நேரம் நேரம் போக்கிற வேண்டியதான். என்ன மாமியார மருமகளும் சேர்ந்து நிக்கிறத பார்த்தாலே சரியில்லையே, திரும்பி போயிருவோமா? இவியலுக்கு பயந்து நம்ம ஏன் திரும்பி போனோம்? என்னத்தை பண்ணி கிழிச்சிருவாவ? என்ன பங்கஜம், எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆமா, என்ன இந்த பக்கம் நடந்து போயிட்டு இருக்க, எங்க போற? ஆமா சின்ன தாயக்கா, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நம்ம பரிமளாவை ஒரு எட்டு பார்த்துட்டு போலானே வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. பரிமளா பார்க்க வந்தியா? பரிமளா பார்க்க வந்துட்டு ஏன் எங்களை பார்த்துட்டு அப்படியே ஒதுங்கி நின்னா? சரி அது போகட்டும், நீ பரிமளாவை கூப்பிடு. ஆமா, என்ன விஷயமா பரிமளாவை பார்க்க வந்தா? ஒன்னும் இல்ல சின்ன தாயக்கா, சும்மா தான் பார்க்க வந்தேன். பங்கஜக்கோ, நீங்க சும்மா தேவையில்லாம யாரையும் பார்க்க வர மாட்டீங்களா? இப்ப என்ன சும்மா பார்க்க வரேன்னு சொல்றிய? எங்க கிட்ட இருந்து ஏதாவது மறைக்க பாக்குறீங்களா? என்ன சின்ன பொண்ணு நீ, உங்ககிட்ட நான் என்னத்தை போட்டு மறைக்க போறேன்? உங்ககிட்ட மறைச்சு எனக்கு என்னத்தை ஆக போகு? ஓஹோ அப்படியா, அப்ப உண்மையிலே சும்மா தான் பரிமளாக்காவை பார்க்க வந்தீங்களா? இருங்க நானே கூப்பிடுங்க. பரிமளாக்கா, பரிமளாக்கா. என்ன சின்ன பொண்ணு மாமியாரை கூட்டிட்டு வந்திருக்கா? பங்கஜக்கா நீங்க வேற வந்திருக்கிறிய. மூணு பேரும் சேர்ந்து வந்ததை பார்த்தா பெரிய விஷயம் ஏதோ இருக்கும் போலயே. விஷயம் எல்லாம் ஒன்னும் இல்ல பரிமளா, சும்மா தான் உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா எனக்கு முன்னாடியே சின்ன பொண்ணு அவைய மாமியாரா நிக்காவ. அப்படியா? சின்ன தாயக்கோ, சின்ன பொண்ணு, என்ன திடீர்னு என்ன தேடி வந்திருக்கிறிய, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல பரிமளா, என் மருமோள ரொம்ப நாளா என்கிட்ட எத்தை குத்தாலத்துக்கு கூட்டிட்டு போய் குரங்க காட்டி கொடுத்தாங்க குரங்க காட்டித்தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. நானும் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி சமாளிச்சுட்டே இருந்தேன். சரி என்னத்துக்கு ஒரு குரங்க பார்க்கறதுக்கு அவ்வளவு தூரம் குத்தாலத்துக்கு போனோம், என் கூட வா குரங்க உனக்கு காட்டி தரேன்னு சொல்லி நான் தான் மருமகளை கூட்டிட்டு வந்தேன். இப்போ உங்களெல்லாம் அவளுக்கு காட்டி கொடுத்துட்டேன். வந்த வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப நாங்க கிளம்பட்டா? குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதா?